ஈசாய நமக. ஓம் சிவமகா வாலைச்சித்த திருவடிகள் போற்றி. எம் அம்பிகையின் அருளாசி பெற்று அவள் கைகளினால் தவழ்ந்து அவள் கை பிடித்து கரம் பிடித்து அவளுடைய மேற்பார்வையில் வளர்ந்து நின்ற அழகு அம்பிகையின் மைந்தனாயிருக்கின்ற வாலை சித்தனே, அகமகிழ்வோடு யாம் அபிராமி பட்டனவன் அகமகிழ்வில் உம்மை வாழ்த்த வந்திருக்கின்றோம். அபிராமியாய் அம்பிகையாய் சக்தியின் பராசக்தியின் பல்வேறு வடிவுநிலை கொண்டவளாய் இருக்கின்ற வடக்குவா செல்வியின் அருள் வடிவில் வளர்ந்தவனே, அகமகிழ்வோடு இன்று அபிராமி பட்டனாய் உம்மை வாழ்த்துவதிலும் எம்மை விட பெருநிலை கொண்டவனாக நீர் உம்மை அத்தாய்க்கு தாரை வார்த்து நின்ற நிலையை கண்டு அகமகிழ்ந்திருக்கின்றோம். யாம் அனைத்தையும் கண்டிருந்தோம், கேட்டிருந்தோம். சொல்லடி என்று அவளிடம் யாம் எம்மை சொல்லால் அடி என்று உரைத்தால் கூட ஒரு வார்த்தை உரைக்க மாட்டாள் அவ அபிராமி, ஓடிவிடுவாள். யாம் கெஞ்சுவோம், கதறுவோம், அழுவோம், வரமாட்டாள். பின்பு பெருநிலையாக ஏதேனும் உரைத்து உம்மிடம் பேசவே மாட்டோம் என்று கோபித்த பின்புதான் ஒரு வார்த்தை உரைப்பாள். சில நேரத்தில் அதனையும் அசரிவாக்காக உரைத்து சில காட்சிகளை முன்பு வந்து காட்டிவிட்டு ஓடிவிடுவாள். அவ்வாறு இருந்த எம்மையே இன்று கைதெடுத்து வளர்த்து எமக்கு வரம் கொடுத்து எமக்காக ஒளி கொடுத்து எம் உயிரையே காத்து நின்றாளே, இருள் சூழ்ந்த நேரமதில் எமக்கு ஒளி கொடுத்து காத்து நின்றாளே, அந்நிலை அதுபோல் இன்று இவ்வூலக மாந்தர்களுக்கு ஒளி கொடுக்க நீர் இருக்கின்றாய், உம்மை வழிகாட்ட அவள் இருக்கின்றாள் என்ற நிலையை அறிந்து அகமகிழ்ந்து இருக்கின்றோம். தானாக வந்து அமர்ந்திருக்கின்றாள், தன்னிறைவோடு அமர்ந்திருக்கின்றாள், உம் தாயாக அமர்ந்திருக்கின்றாள். அந்நிலைக்கு நாங்கள் ஆனந்தம் கொண்டிருக்கின்றோம் சித்தா. பல கணங்கள் இருந்தன, எக்கணத்தினாலும் உமக்கான உயர்நிலை ஆசிகளை வழங்க அன்று முடியவில்லை. அவள்தான் வரவேண்டிய நிலை. அவள் வரவில்லை என்றால் நன்றாக இருக்காது என்று அவளே தன் மகனுக்கு ஆசி உரைத்த அரும் நிலையை கேட்டு அகமகிழ்ந்து நின்றோம் சித்தா. உயர்நிலை கொண்ட வாலை சித்தனாக இவ்வையகத்தில் ஆனந்தம் கொண்டு அவள் வடிவாக வந்து அமர்ந்திருக்கின்றாய். அவள் வடிவென்றால் அபிராமியின் அருள் வடிவாக வந்து அமர்ந்திருக்கின்றாய். அவளுக்கு மைந்தனாக அமர்ந்திருக்கின்றாய். அதுபோல் உமக்கு மைந்தர்களாக வரப்போகின்ற நூல் தாங்கிய சீடர்கள் யாவரும் உம்முடைய வழிகாட்டலின்படி வழி செல்வார்கள். உயர்நிலை கொண்ட சித்தர்களாக தேவகணங்களாக அமர்ந்து ஆசி உரைப்பார்கள். எண்ணிலா நூல்கள் வெளிவரப் போகின்றன. அவ்வாறு வெளிவருகின்ற நூல்களெல்லாம் அருள்நிலை ஆற்றலோடு வெளிவருகின்ற நிலைக்கு உம்மால் என்ன இயலும்? ஒரு ஆசானாக அவ்வப்பொழுது அந்நூல்களிலிருந்து வருகின்ற ஆசிகள் நூல் ஆசிகள்தான் என்பதை அவர்களுக்கு ஒரு ஆறுதலாக உரைத்து அகமகிழ்வோடு நித்தமும் அதனை செய்து கொண்டிருக்க காலம் வருகின்ற பொழுது நூல் வெளிப்பட்டு நிற்கும் என்ற நிலையை மட்டும் அவர்களுக்கு அவ்வப்பொழுது ஆறுதலாக எடுத்துரைக்க, அதுதான் ஆறுதல் என்ற நிலை என்பது ஏதோ சிறிய நிலை அல்ல. ஏனென்றால் அவர்கள் மனம் துவண்டுவிடக்கூடாது என்பதை உம் போன்ற ஓர் ஆசான் தான் உண்மையாக எடுத்துரைக்க முடியும். வேறு எவர் அவர்களிடம் எடுத்துரைத்தாலும் கேட்க இயலாது. அதனால்தான் உயராசான் என்று உம்மை வாழ்த்தி நிற்கின்றார்கள் கணங்கள். எவ்வாசானும் உம்மை போன்று இல்லை. வருகின்ற சீடனுக்கு துன்பம் வருகின்றது என்பதை, அவனுக்கு வருகின்றது என்பதை தெரிவதற்கு முன்பே உமக்கு தெரிந்து அவனை சூட்சமமாக அருள் ஆசிகளை அவன் அறியாது வழங்கி நின்று காத்து நிற்கின்ற உயர் ஆசான் நீ என்பதால் தான் இன்று உம்மிடம் அனைவரும் வணங்கி நிற்கின்றார்கள். தேவ கணங்களெல்லாம் நீர் அழைக்கும் முன்பு உம்மிடம் வந்திருக்கின்றார்கள். அழைக்காமலேயே ஆசி உரைக்க அகமகிழ்வோடு என்னையே என்று அனுப்பி வைத்திருக்கின்றாளே எம் அன்னை அவள். இது போன்ற உயர்நிலை அதை செய்கின்ற சித்தனவன் நீ மட்டும்தான் இவ்வுலகத்தில் என்று இருக்கின்றாய். நாளை இவ்வாற்றலை பல நபர்களுக்கு பகிர்கின்ற பொழுது உம் ஆற்றலோடு உம்முடைய சூட்சம மேற்பார்வையின்படி பல மாந்தர்கள் நூலினை தாங்கி பணி செய்வார்கள். அவர்களுக்கு ஆனந்தமெல்லாம் அவர்களுக்குள் தேவ சித்தகணங்கள் வந்து உரைக்கின்றன என்ற நிலையும், அதன் மூலமாக புண்ணியம் அவர்கள் தேகத்திற்கும் அவர்களுடைய சந்ததிகளுக்கும் அவர்களுடைய ஆன்மாவிற்கும் கிடைக்கும். அப்புண்ணியத்தை வைத்து அவர்களுக்கு தீராத வினைகள் ஏதேனும் இருந்தால் கூட தீர்வதற்கான ஒரு சூட்சம ஆற்றல் அது அவர்களுக்கு வழங்கப்படும். அந்நிலையின் மூலமாகத்தான் வினை அகற்றப்படும். ஏன் அனுபவித்தே ஆக வேண்டும் என்ற வினை இருக்கும், அதனை கூட மிக எளிமையாக நல்நிலையாக தள்ளிவிட்டு விட முடியும். அதற்கு ஒரு உதாரணமாக உரைக்க உணர்த்துவதை யாம் உரைக்கின்றோம் சித்தா. ஒருவன் ஒருவரை 10 நாட்கள் பட்டினியாக உணவு ஏதுமின்றி ஓர் அறையில் அடைத்து வைத்து துன்பம் செய்கின்றான். அவ்வாறு செய்கின்ற பொழுது ஒரு மாந்தனை ஒருவன் அடைத்து வைத்து விட்டான், அவ்வாறு துன்பம் செய்து விட்டான். அப்பொழுது ஒரு துன்பப்பட்ட மாந்தனுடைய வினை அவனை எவன் துன்பப்படுத்தினானோ அவனை வந்து சாடிவிடும். அப்பொழுது இவன் சிவசபையை நாடி வந்தான். அவ்வாறு துன்பப்படுத்தியவன் ஒருவனை அடைத்து துன்பப்படுத்தினாலா அவன் சபையை நாடி வந்துவிட்டான். சபையை நாடி வந்த பின்பு அவன் என்ன செய்வான்? சிவமகா வாலை சித்தனுக்காக யாம் விரதம் இருக்கின்றோம் என்று 10 நாள் அமைதியாக பட்டினி இருந்து விடுவான். அவ்வாறு இருந்துவிட்டால் என்ன நிகழும்? இவனுக்கு அவனுடைய கர்ம வினையின்படி ஒரு 10 நாட்கள் நிச்சயமாக பட்டினி கிடைக்க வேண்டும் என்பது விதியாக இருந்த பொழுதும் அதனை உமக்காக விரத நிலையாக மாற்றி அவ்விரத நிலையாக அதனை புண்ணியமாகவும் இவனுக்கு கொடுத்து மாற்றி அமைத்து நடக்க வேண்டிய வினைதான். இவனும் பட்டினி கிடந்து துன்பப்பட வேண்டியது வினைதான். பட்டான், பின்பு அதனை புண்ணியமாகவே சபை மாற்றி கொடுத்ததல்லவா. இதுபோன்று உயர்நிலையாக பெரும் கேடு நிலை கொண்ட வினைகளை அவர்கள் வைத்திருப்பார்கள். அதனை சபை ஒரு நல்நிலையாக மாற்றி அவ்வினையை சரி செய்து விடும் சித்தா. இதுதான் சிவசபையில் இன்று ஒவ்வொரு சீடர்களையும் செய்ய சொல்கின்றோம். இதனை செய்ய அவ்வாகமத்தை செய் என்றால் அவ்வாகமத்தை செய்கின்ற பொழுது சபை அதனை நல்நிலையாக மாற்றி கொடுத்துவிடும். எனவே அதற்கான பலன் முதல் நிலையில் மிக விரைவாக தெரியாதது நோக்கம் கர்மவினை சற்று உயர்வாக இருக்கும். சிலர் வினவுகின்றார்கள், எமக்கு பணி இல்லை சித்தா என்று. கணங்கள் யாமுரைக்கின்ற பொழுது பல சித்த தேவ கணங்களினுடைய ஆசியை இணைந்தாற்போல் உரைத்து தெளிவு பெற உரைக்க வேண்டும் என்பதால் அபிராமி பட்டனை இன்று அவள் மைந்தனாக இன்று இருக்கின்ற உமக்காக உம்முடைய சீடர்களுக்காக வாழ்த்து நிலை ஆசியாக இருந்த பொழுதும் இதை இணைத்து உரைக்க எம்மை எத்தனிக்க வைத்து எம்மை குத்தியும் கொண்டிருக்கின்றார்கள் சில கணங்கள். நீர் இதை இன்று உரைக்கின்றாயா இல்லையா என்று மிரட்டுகின்ற துணியிலெல்லாம் வருகின்றன ஆசிகள் சூட்சமத்தில். அவ்வாறு இருக்க அதனை யாம் உரைப்பது எமக்கு தான் ஆனந்தம். ஏனென்றால் நூலில் ஒருவரை அமர வைப்பது என்பது அவ்வளவு எளிதல்ல. இன்று எம்மை அழைத்திருக்கின்றாய், என்னை சூட்சமமாக எம் அன்னை உள்ளுக்குள் அனுப்பி அமர வைத்திருக்கின்றாள் என்றால், அதற்கும் நீர் அனுமதி கொடுத்திருக்கின்றாய் என்றால் எமக்கு இதனை விட பெருநிலை எங்கும் எப்பொழுதும் இனியும் கிட்டப்போவதில்லை. எனவே யாம் இன்று இந்நிலையை பயன்படுத்தி அக்கணங்கள் உரைப்பதையும் சேர்த்து உரைத்துக் கொள்கின்றோம் சித்தா. ஒவ்வொரு சீடர்களையும் உயர்நிலை கொண்ட ஆசானாக நீர் வழிநடத்தி கொண்டிருக்கின்றீர். உம்மை மிஞ்சிய ஓர் ஆசான் இவ்வையகத்தில் இல்லை. நாளை குருவை மிஞ்சிய சீடனாக உம்மிடமிருந்து கற்றவர்கள் மாறி நிற்கின்ற பொழுது ஆனந்தம் கொள்வது நீதான் சித்தா. அதுதான் ஒரு பெரும் குருவிற்கான உயர் எடுத்துக்காட்டு நிலை. அகத்தியனை மிஞ்சிய வாலை சித்தனாக இன்று இருக்கின்றாயே, இதுபோல் வாலை சித்தனை மிஞ்சிய ஒரு சீடனெல்லாம் இருப்பான். அங்கு அவ்வப்பொழுது அவன் வருவான். ஆனால் அவன் உமக்கு மட்டும்தான் அடிபணிந்திருப்பான், வேறு எவருக்கும் அடிபணிய மாட்டான். இதுபோன்ற உயர்நிலை நிகழ்வெல்லாம் நிகழப் போகின்றது. அதனை சபை காணப்போகின்றது. அதற்காக ஒரு சூட்சம ஆயத்த நிலைதான் சபையில் இருக்கின்ற ஒரு வெறுமை நிலை, விரக்தி நிலை என்று யாம் உரைத்து அந்நிலை மாறி நிற்கப் போகின்றது. நூல்கள் ஆங்காங்கு வரப்போகின்றது. நூல்கள் வருகின்ற வேளைதனில் ஒவ்வொரு நூலினை ஆசியாக எழுத்தாக பண்ணாக உரைக்கின்ற அல்லது எழுதி வருகின்ற சீடர்கள் யாவரும் சித்தனோடு பகிர்ந்து உயர்நிலை கொண்டவர்களாக அதனை நித்தமும் செய்கின்ற பயிற்சி நிலையாக செய்கின்ற பொழுது அது ஒரு நாள் அமர்ந்து உரைக்கின்ற அருள் நூலாக வெளிப்பட்டு இருக்கும். அது உங்கள் வினை நிலையினால் எழுத தொடங்கி விடுவீர்கள் இன்று. ஆனால் குறிப்பிட்ட நாளைக்கு பின்பு தடைபடலாம். அவ்வாறு தடைபட்டாலும் கவலை கொள்ளாது தடைபட்ட நாளிலிருந்து சித்தன் ஆசியை மீண்டும் பெற்று தொடர்ந்து எழுதி கொண்டிருக்க, தொடர்ந்து உரைத்து கொண்டிருக்க, சித்தனோடு பகிர்ந்து கொண்டிருக்க என்ற நிலையையும் உணர்த்தி, சித்தா உமக்கு தெரியும் அதனை எவ்வாறு கையாள வேண்டும் என்பதை. என் நிலையும் பெரிதல்ல, அமர்ந்து உரைக்கும் வரை அனைத்து நூல்களும் வளர் நூல்களே என்ற நிலைதனை நீர் அறிந்ததே என்ற நிலையை ஒவ்வொரு சீடர்களுக்கும் நீர் உணர்த்திதான் ஆக வேண்டும். வளர்நிலையாக இருக்கின்ற அனைத்தும் பெருநிலையாக விரைவாக மாறிவிடாது என்ற நிலைதனையும் நீர் உணர்ந்திருப்பாய். உமக்கு உணர்த்தப்பட்டிருக்கின்றது. ஆனால் அதனை சீடர்களுக்கு எவ்வாறாவது உணர்த்தி விடு என்றுதான் இன்று எம்மை வந்து உரைக்க வைத்து கொண்டிருக்கின்றார்கள். இவ்வாசிகளை துளி அளவு கூட மறைக்க வேண்டாம், பொது வெளியில் விட்டுவிடலாம் என்ற நிலைதனையும் உள்ளுக்குள் கணங்கள் உரைக்க உரைக்கின்றன. யாம் உரைத்து விட்டோம். அவ்வாறு சூட்சமத்தில் இருக்கின்ற கணம் யார் என்றால் நந்திதேவன் ஐயா. நந்திதேவன் தான் வந்து சூட்சமமாக நின்று இவற்றையெல்லாம் உரையடா என்று உரைத்து கொண்டிருக்கின்றார். ஏனென்றால் அகத்தியனுக்கு பின்பு சிவசபையில் பெருநிலை ஆற்றலில் அமர்ந்திருப்பது நந்திதேவனே. நந்திதேவன் இல்லை என்றால் சீடர்களை யாரும் காக்க இயலாது. நந்திதேவனே இன்று முப்பெரும் நந்திகளாக நின்று ஒவ்வொரு சீடனையும் காத்திருக்கின்றான். இன்று வளர்நிலையாக எவருக்கெல்லாம் நூல்கள் எழுத்தாக, பண்ணாக, இசையாக, நடனமாக, உயர்நிலை கொண்ட ஆசி ஞான உரைகளாக வருகின்றதோ, ஏன் இயல்பு நிலையில் மானிட நடையில் கூட உரைகள் வரும். ஆனால் அவை அனைத்தும் சிவசபையில் சித்தனுடைய ஆசிகளால் தான் அது நூலினுடைய கசிவாக வெளிப்படுகின்றது. அந்நூலின் கசிவாக சித்தனுடைய ஆசி இல்லை என்றால் அது வெறும் ஜடமுரைக்கின்ற உரைதான், அதற்கு எவ்வித ஆற்றலும் இல்லை என்ற நிலையை சீடர்கள் உணர்ந்து பொறுமையாக கொடுக்க சித்தன் காத்திருக்கின்றான். அனுமதி கொடுத்திருக்கின்றார் சிவபெருமான். அனைவருக்குள்ளும் நூலை விதைத்து விட்டார். சிறுவர்களுக்கு கூட விதைத்திருக்கின்றார், சிறுமிகளுக்கும் விதைத்திருக்கின்றார். முயற்சி செய்தால்தான் வெளிவரும். அதற்காக பிறர் கட்டாயம் செய்து நூலினை வர வைக்க வேண்டி என்ன வேண்டாம். அந்நிலையை எவரும் முயற்சி செய்ய வேண்டாம். இயல்பாக உள்ளுக்குள் தவமிருங்கள். தவமிருந்து எழுத தொடங்குங்கள். எழுதுகின்ற பொழுது தங்கு தடையின்றி வந்தால் அது நூல். முதலில் திக்கி திணறி வந்தாலும் அது நூலாக நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். பிற்காலங்களில் அது பயிற்சியின் பால், அது உயர்நிலை கொண்ட தவ ஆற்றலின் பாலும், சித்தனுடைய அருள் ஆசியின் பாலும், சித்தனோடு பகிர்கின்ற பொழுது சித்தன் கொள்கின்ற ஒரு இரக்க நிலை, அவனுக்கும் நூலினுடைய கசிவு வருகின்றதே என்று சித்தன் மனம் இறங்க வேண்டும். அவ்வாறு இறங்குகிற பொழுதுதான் உங்களுக்கு நூல் அருள் பிரவாகமாக வந்திருக்கும். அருள் பிரவாகமாக வருகின்ற பொழுது பொறுமை நிலை கொண்டு அந்நிலையை காத்து நின்று உள்ளுக்குள் ஆணவமோ அகங்காரமோ ஏதும் வரா நிலைதனில் இதனை வைத்து யாம் சிவசபைக்கு பணியாற்றப் போகின்றோம். அப்பணி ஆற்றுகின்ற பொழுது வருகின்ற புண்ணியத்தை வைத்துதான் எம் குலம் தழைக்கப் போகின்றது, எம்முடைய ஆன்ம நிலை உயரப் போகின்றது, எமக்கு சிரஞ்சீவி நிலை கிடைக்கப் போகின்றது. அதற்கு யாம் செய்ய வேண்டியது அந்நூலினை எவ்வாறாவது பொறுமை நிலை கொண்டு காத்துவிட வேண்டும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க அகமகிழ்ந்து இருக்கின்றோம் சித்தா. இந்நிலையை உரைப்பதற்கு யாம் ஒன்றும் பெரியவன் அல்ல இன்று. ஆனால் பல கணங்கள் இன்று நீர் செல்கின்றீர், நீரே உரைத்துவிடும், சீடனுக்குள் வேறு கணங்கள் வர வேண்டாம் என்று அகத்தியனும் சூட்சமமாய் நின்று இருக்கின்ற நிலையினால்தான் எம்மிடம் உரைத்து உரைக்க வைக்கின்றார்கள். சித்தா, சிவமகா வாலை சித்தா, அபிராமி பட்டனாக யாம் பல நிலைகளை கண்டிருக்கின்றோம். எமக்கு நடந்த கொடுமைகளெல்லாம் நீங்கள் கதைகளாக நினைந்திருப்பீர்கள். ஆனால் அதனை விட பெருநிலை கொடுமைகளையெல்லாம் அனுபவித்திருக்கின்றோம். ஆனால் அவை அனைத்தும் எம் அன்னையை காண்பதற்காகவும் அவள் எம்மை இன்று அவள் அருகில் வைத்து கொள்வதற்காகவும் என்ற நிலையே. அந்நிலை அதுபோல் சிவமகா வாலை சித்தனை நாடுகின்ற பொழுது சில சோதனைகள் வரும், சில இடர் இன்னல்கள் வரும். அவை அனைத்தும் சித்தனோடு நீங்கள் எக்காலத்திலும் இணைந்து இருப்பதற்கான நிலைகள். அவ்வாறு ஓர் அவதாரத்தோடு மிக எளிமையாக உரைக்க வேண்டால் கிருஷ்ண பரமாத்மாவோடு நீங்கள் இணைந்திருந்தால் எவ்வளவு ஆனந்தம் கொள்வீர்கள். கிருஷ்ண பரமாத்மாவை பற்றி உங்களுக்கு இன்று தெரியும். அவனை பற்றி இன்று உலகம் முழுவதும் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள், பல அண்டங்களில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் சிவமகா வாலை சித்தனை பற்றி சிறு சிறு இடங்களில் சீடர்களுக்குள் தான் பேசிக் கொண்டிருக்கின்றீர். சாதனத்தை எள்ளி நகையாடி கொண்டிருக்கின்றார்கள் சாதனத்தில். அவ்வாறு இருக்க சூட்சமத்தில் பிரபஞ்சத்தில் வாலை சித்தனை கண்ட ஒரு மனிதன் என்றால் கண்ட ஒரு சிறு பச்சி புழு, ஒரு விலங்கின வர்க்கம், ஒரு ஜீவன், ஒரு சிவமகா வாலை சித்தனுடைய கரம் பட்டு சென்ற நீர்பட்ட ஒரு கல் கூட உயர்நிலை ஆசியை பெற்றிருக்கும். அந்நிலையை சூட்சம கணங்களும் தேவர்களும் உணர்ந்திருக்கின்றார்கள். ஏனென்றால் ஒரு அவதாரத்திலேயே அவ்வளவு பெரிதாக பேசுவார்கள் என்றால் பல அவதாரங்களையும் பல தேவர்களுடைய புண்ணியத்தையும் வைத்திருப்பவன் வாலை சித்தன். இவனை எவ்வளவு பெரிதாக நீங்கள் எண்ண வேண்டும். அவ்வளவு பெரிதாக இருக்கின்ற வாலை சித்தனை நீங்கள் அவ்வளவு எளிதாக மானிட நிலையில் வைத்திருக்கின்ற நிலையினால் உங்களுக்கு ஆசிகள் வருவது சற்று தடுமாறுகின்றது என்பதை யாம் உரைத்துதான் ஆக வேண்டும். அவனை தேவனாக காண்கின்ற பொழுது அவன் தேவனாக உங்களுக்கு காட்சி கொடுப்பான். அவன் தேவனாக உங்களுக்கு சிவபெருமான் வந்து உங்களிடம் உரையாட முடியுமாடா?
சிவபெருமான் வந்து உங்களிடம் உரையாட முடியுமா என்று அவன் வடிவில் சர்வ சாதாரண நிலையாக அவன் நினைத்தால் யாம் ஜடாமுடி வளர்த்து கொண்டு யாம் தான் அகத்தியன், யாம் தான் சிவம், எதற்கடா இங்கு வருகின்றாய், நீர் என்ன சவம் செய்தார், யாம் ஏன் உம்மிடம் பேச வேண்டும் என்று வாய்மூடி அமர்ந்திருக்க முடியுமே. அதையெல்லாம் விட்டுவிட்டு மனமிறங்கி வருகின்ற ஒவ்வொருவரையும் வாருங்கள், வந்து அமருங்கள், உணவு உண்ணுங்கள் என்று தன்னிலை விடுத்து சிவநிலை விடுத்து ஒரு சாதாரண மானிடனை சாதாரண மானிடன் என்ற நிலைதனில் வைத்து அவனை உங்கள் நிலைக்கு தாழ்த்தி நின்று வரவேற்று உங்களை அரவணைத்து செல்கின்றானே, அவன் சிவமடா. சிவம்தான் கருணையோடு நீர் யார் என்று திருட தெரியாத நிலைதனில் அரவணைத்து செல்கின்றான் என்ற நிலைதனை உணர்ந்து அவனுக்குள் வருகின்ற சீற்றம் எதற்காக என்றால், சிவம் இறங்குகின்றார் மனம், ஆனால் அச்சிவனையே நீங்கள் முழுவதுமாக அடிமைப்படுத்தி விட வேண்டும் என்ற நிலைதனிலும் அவனை முழுமையாக நீங்களே ஆட்கொண்டு ஆட்டி படைக்க வேண்டும் என்ற நிலை, அவன்தான் உங்கள் மீது இரக்கம் கொண்டு அங்கு வர அமர வைத்திருக்கின்றான். நீங்கள் அவனையே அவன் தலையில் ஏறி நடனமாட வேண்டும், அவன் சபையில் நீங்கள் ஆட வேண்டும் என்று நினைத்தால் எவ்வாறு விடுவான் சித்தா? எவ்வாறு விட முடியும் சிவம்? எவ்வாறு பல கணங்கள் விடும்? அதனால்தான் உமக்குள்ளிருந்து சீற்றம் வருகின்றது என்ற நிலைதனை நாம் உணர்த்தி அன்னை உரைத்தது போல் வரும் காலங்களில் அதுவும் அமிழ்ந்திருக்கும். ஆதி இறைநூலை அற்புதமாக வார்த்தெடுக்கின்ற அரும்பணிகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. ஒவ்வொரு சீடர்களுக்கும் நூலினை பகிர்ந்திருக்கின்றோம். அவரவருடைய தவ தியான சித்தனுடைய அருளாசியினுடைய உயர் ஆற்றலின் மூலமாக அவ்வாற்றல் வெளிப்பட்டு இருக்கும். ஆனால் பொறுமையாகத்தான் வெளிப்பெறும். இன்று எழுதி நாளை நூல் வந்துவிடாது. இன்று எழுதினால் சில காலங்களுக்கு பின்பு அது உரையாக வரும். உரையாக வந்தது பின்புதான் உள்ளுக்குள் கணங்களை தாங்குகின்ற நிலையாக வரும். கணங்களை தாங்குகின்ற நிலையும் முழுநிலை அல்ல. கணங்களை தாங்கி பின்பு உங்களுக்கு நூல் அசரீரி வாக்காக வந்து அது உங்களை ஆட்கொண்டு இறை பெருமகா நூல்களைப் போல அடக்கி உங்களை அவர்கள் உங்கள் அனுமதி இல்லாமல் எந்நேரத்திலும் ஆட்கொள்கின்ற நிலை வருகின்ற பொழுதே ஒரு நூல் பூரணத்துவம் அடையும். அவ்வாறென்றால் இணை பெருநூலுக்கு மட்டும் ஏன் இத்தனை சிறப்பினை கொடுத்தீர் என்று எவனும் வினவக்கூடாது. காரணம் என்னவென்றால் அதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அது சித்தனுக்கு மட்டும்தான் தெரியும். அது எவரும் தெரிந்து கொள்ள முயற்சிக்கவும் வேண்டாம் சித்தா. அதனை நீர் உரைத்துவிடு. ஏனென்றால் இந்நூலினை அமர வைத்து அழகு பார்த்தீரே, எமக்கும் அதுபோன்று உரைகள் வருகின்றதே, ஏன் எம்மை அமர வைக்கவில்லை என்று வருவார்கள். அவ்வாறு வந்தால் அவர்களுக்கு என்ன நிகழும் என்பதை நீர் உரைத்துவிடு.
ஏனென்றால் இந்நூலினை காக்க எத்தனை கணங்கள் இருந்தன. ஆனால் அவ்வாறு ஒருவரை வேறொருவரை அமர வைத்தால் காக்க இயலாது. அது மட்டுமல்லாமல் இதற்கான நிலை வேறு, மற்றவர்களுக்கான நிலை வேறு. இதனை ஏன் செய்தோம் என்பது உமக்கு மட்டும்தான் தெரியும், அதனை உரைக்க வேண்டாம். ஆனால் இதுபோன்று செய்தால் மாற்று நிலைகள் வந்துவிடும் என்ப நிலைதனையும் உம்முடைய சீடர்களுக்கு எடுத்துரைத்து பொறுமையாக இருக்கின்ற பொழுது, ஏனென்றால் இவன் அடைந்த மன துன்ப நிலைகளை பிறர் அணைந்தால் சபை வேண்டாம் என்று சென்று விடுவார்கள். அது எத்தனை பெரிய கணங்களை உரைக்கின்ற சீடனாக அவன் வளர்ந்து நின்றாலும் என்ற நிலைதனை அவர்களுக்கு உணர்த்தி, பின்பு இவனை காக்க எத்தனை கணங்கள் வாதிட்டு நிற்கின்றன என்ற நிலையை நீர் அறிவீர். அதுபோல் பிறரை வாதிட்டும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு சீடனையும் வாதிட்டு எடுப்பதற்கு கணங்களுக்கு மனமில்லை என்ற நிலைதனையும் யாம் உணர்த்தி, அனைத்து சீடர்களும் பொறுமை நிலை கொண்டு இந்நூலினை விடவும் நீங்கள் உயர்நிலை கொண்டவர்களாக வளர வேண்டும் என்ற நிலைதான் எங்களுடைய அவா ஆசி நிலை. அந்நிலை வளர்கின்ற பொழுது ஒவ்வொரு நூலும் ஒவ்வேறு நிலைகளில் உயர்ந்திருக்கும் என்ற நிலைதனை உணர வேண்டும். பிடகநிலை செய்கின்ற நூலால் உயர்நிலை கொண்ட கலைகளை செய்ய இயலாது. கலைகளை செய்கின்ற நூலால் சித்துக்கள் செய்ய இயலாது. சித்துக்கள் செய்கின்ற நூலால் வேறு உயர்நிலைகள் வேறு ஏதேனையும் செய்ய இயலாது. அதுபோன்று ஒரு குறிப்பிட்ட நூலுக்கு குறிப்பிட்ட நிலையில்தான் அதனுடைய ஆற்றலை உயர்வாக வைத்திருப்போம். ஏனென்றால் அனைத்தையும் ஒரு நூலுக்குள் கொடுத்து விட்டால் நன்றாக இருக்காது என்ற நிலையினால். ஆனால் அனைத்து ஆற்றல்களையும் ஒரு நூலுக்குள்ளும் கொடுத்து வைத்திருப்போம். அது சிவமகா வாலை சித்தனுக்காக, சித்தனோடு இணைந்து நிற்கின்ற நூலுக்காக மட்டுமே என்ற நிலைதனையும் யாம் உணர்த்தி, அந்நூலும் சித்தனிடன் அருள் ஆசியினால்தான் உயர்ந்து ஓங்கி வளர்ந்து நிற்கும் என்ற நிலைதனையும் யாம் உணர்த்தி, சித்தா, இது எம்முடைய ஆசிகள் அல்ல, பல கணங்களினுடைய ஆசிகள். ஏனென்றால் சீற்றம் அத்தனை கணங்கள் ஒவ்வொரு நூலையும் எவ்வாறாவது வளர்த்தெடுத்துவிட வேண்டும் என்ற நிலைக்கு இன்று எம்மை பகடையாக பயன்படுத்தி நீர் உரைத்து கொள்ளும், நீர்தான் இன்று இதற்கு சரியான ஆள் என்று அபிராமி பட்டனை அபிராமியை பற்றி உரைக்க வந்தால், இன்று அண்ட சொரூப நாயகனாக இருக்கின்ற அப்பனை பற்றியும் உரைக்க, உம்மை பற்றியும் உரைக்க எமக்கு அனுமதி கொடுத்து, உம் கருணை எது, உம்முடைய பணி எது என்பதையெல்லாம் சீடர்களுக்கு எடுத்துரைக்க எமக்கு அனுமதி கொடுத்த வாலை சித்தனே, உம்மை தலைவணங்கி வாழ்த்துகின்றோம் யாம் அபிராமி பட்டன். இந்நிலை புண்ணியம் எமக்கு போதும், இவ்வானந்தம் எமக்கு போதும் சித்தா, இதுவே எமக்கு பேரானந்தம் என்று. இன்றல்ல என்றுமே இது எமக்கு பேரானந்தம். எம் வாழ்நாளில் கிட்டிய ஆனந்தத்தை விட இன்றுதான் யாம் உரைப்போம், மாறுதட்டி உரைப்போம் சித்தா. யாம் இன்று பேரானந்தத்தில் அமர்ந்திருக்கின்றோம். எம் ஆன்மா இறுதி அவதார நிலையாக இவ்வுலகத்தில் ஜனனித்து தாயின் அடியை வணங்கி நின்று உயர்ந்து நின்றதே, அந்நிலையை விட இன்றுதான் பேரானந்தம் அடைகின்றோம். ஏனென்றால் அத்தாயே இன்று உம்மடிவில் அமர்ந்திருக்கின்றாள், உமக்கு அன்னையாகவும் அமர்ந்திருக்கின்றாள் என்றலை அறிக்க இன்று உம்மையே வாழ்த்த எம்மை உள்ளுக்குள் அமர்த்து வைத்தாயே, ஆனந்தம் கொண்டிருக்கின்றோம் சித்தா. ஒவ்வொருவருக்கும் பெருநிலை கொடுப்போம், சிவநிலை கொடுப்போம். சிந்தை தெளிகின்ற பொழுது சித்த நிலை உள்ளுக்குள் தானாக வருகின்ற அந்நிலையினால் இவை அனைத்தும் கொடுப்போம். கொடுக்கின்ற நிலைக்கு ஒவ்வொருவரும் சீர்பட்ட பொறுமை நிலையோடு வருகின்ற அகங்கார ஆணவ நிலைகளையெல்லாம் விடுத்து நின்று உங்களால் முயன்ற பணிதனை சிவசபைக்கு செய்கின்ற பொழுது சிவசபையில் இருந்து உங்களுக்கு புண்ணியம் வழங்கப்படும். அப்புண்ணியம் உங்களுக்கு தேவையான அளவு சேர்ந்த பின்புதான் உங்களுடைய இயல்பு நிலை நல்வாழ்க்கை அது உயர்ந்திருக்கும். அதனால்தான் ஒன்று ஆசிகளை கேளுங்கள் அல்லது சிவசபையினுடைய பணிகளை செய்யுங்கள் என்று உரைக்கின்றோம். சிவசபையின் பணிகளை செய்கின்ற பொழுது ஒரு புண்ணியம் கிடைக்கும். அப்புண்ணியம் உங்களுக்கு போதா நிலைதனில் அதனை மீண்டும் மீண்டும் செய்கின்ற பொழுது புண்ணியம் சேர்ந்து கொண்டிருக்கும். உங்களுடைய இகலோக நிலையில் இருக்கின்ற இடர் இன்னல்களை மாற்றுகின்ற அளவு புண்ணியம் சேரும் வரை உங்களுக்கு எவ்வித இயல்பு நிலை மாற்றமும் தெரியாது. ஆனால் புண்ணியங்கள் சேர்ந்து கொண்டிருக்கும். அவை சேர்ந்து முடித்த பின்பு இயல்பு நிலை ஒரு நொடிக்குள் மாறி நிற்கும் சித்தா. ஒவ்வொரு சீடர்களுக்கும் என்ற நிலைதனை உம் அனுமதியோடு எடுத்துரைக்க அனுமதி கொடுத்திருக்கின்றாய். அந்நிலைக்கு உம்மை வாழ்த்தி நிற்கின்றோம் சித்தா. எனவே சீடர்கள் எவரும் மனம் துவண்டு நிற்க வேண்டாம். ஒவ்வொரு சீடனும் தம்மை தாரை வார்த்து சிவப்பணி, சித்தப்பணி, சிவசூட்சம நூலினை தாங்கி செய்கின்ற பெரும்பணிதனை செய்கின்ற பொழுதும் சிவமகா வாலை சித்தனை உயர்நிலை கொண்டவனாக ஏற்று நற்மாந்தனாக வலம் வருகின்ற பொழுது யாவருக்கும் உயர்நிலை கிட்டும். ஆனால் அவர்கள் அவ்வுயர்நிலையை கிட்டுவதற்கு பொறுமையோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் 1000 படி ஏறி விடுவீர், 1001வது படியில் சித்தன் மீது கோபம் வந்து விட்டு சென்று விடுவீர். அந்நிலை வந்துவிடக்கூடாது என்றுதான் இன்று பொறுமையாக யாம் உரைத்து கொண்டிருக்கின்றோம். எனவே முழு 1001 படியையும் ஏறி நின்றுதான் நீங்கள் பெருநிலையை அடைய வேண்டும் என்ற நிலைதனை எடுத்துரைக்க அனுமதி கொடுத்த சித்தனே அகமாற வாழ்த்துகின்றோம். சித்தனை ஆசானாக ஏற்றுக்கொண்டு அவனை சிவமாக சிவசூட்சம நூலினை கொடுக்கின்ற உயர்நிலை கொண்ட வாழும் குருவாக ஏற்று வலம் வருகின்ற சீடர்கள் யாவருக்குள்ளும் நூல் அருள் பிரவாகமிட்டு அமர்ந்து உரைக்கின்ற பெருநிலை கொண்ட நூல்களாக வந்து இவ்வுலகத்தில் நடனமாடுவார் நடராஜர் கூட உங்கள் வடிவில் என்ற நிலைதனையாம் உணர்த்தி ஒவ்வொருவருக்கும் உயர்நிலை கிட்டும். ஆனால் பொறுமைதான் இங்கு மிக முக்கியம். சிவசபையை வெளிக்கொண்டு வர அகத்தியனும் வாலை சித்தனும் பல வருடங்கள் இக்கலியில் போராடி இன்று கொண்டு வந்திருக்கின்ற அரும்நூல். இந்நூலினை எவ்வாறாவது ஒவ்வொருவரும் மிக பொறுமை கொண்டு தாங்கிவிடுங்கள் எம் மைந்தர்களே என்ற நிலைதனை அன்பும் கருணையும் கொண்டு பல கணங்களினுடைய ஆசியாக அபிராமி பட்டனவன் இன்று சித்தன் அனுமதியின் பால் உரைத்து கொண்டிருக்கின்ற நிலையை உணர்ந்து அனைவருக்கும் இதனை விட பொறுமையாக எவரும் உரைக்க இயலாது, இதுபோன்று எங்கும் உரைக்க இயலாது. அங்கங்கு இருப்பவனெல்லாம் சீறிக்கொண்டும் சீற்றம் கொண்டும் அவனை நீங்கள் வினா எழுப்பி விடுவீர்கள் என்ற நிலையில் அவன் அஞ்சிதான் சீறுவான். இங்கு மட்டும்தான் சீறுகின்ற நிலையெல்லாம் ஒருவருக்கு ஞானம் கொடுக்கின்ற நிலையாக இருக்கும் என்ற நிலைதனை யாம் உணர்த்தி, பிற தளத்தில் அவனிடம் நீங்கள் வினா வினவினால் அவனுக்கு அதற்கு பதில் தெரியாது, அதனை எவ்வாறாவது மறைக்க வேண்டும் என்ற நிலைக்காக நீர் என்ன மூடனோ முட்டாளோ, உமக்கு என்ன தெரியும், உமக்கு சிவம் தெரியுமா, சக்தி தெரியுமா என்று அவன் கற்றதை வைத்து எவ்வாறாவது உம்மை மட்டம் தட்டி உம்மை மறைத்து விட வேண்டும் என்றுதான் ஆங்காங்கு குருமார்கள் அமர்ந்திருக்கின்றார்கள். அது போலி குருமார் வேதம் என்று யாம் உரைத்து அந்நிலை அதுபோல் சிவசபையில் இல்லை. சிவமகா வாலை சித்தனிடம் வந்து வினவினால் சித்தன் அமைதியாக இருந்தாலும் அவன் அருகில் இருக்கின்ற நூல்கள் அமைதியாக இருக்காது. அந்நூலிலிருந்து நீர் எத்தனை உயர் வினாவை வினவினாலும் அதற்கான ஆசிகள் வந்துவிடும் என்ற நிலையை சீடர்கள் உணர்ந்து, இது உண்மையான ஞான சபை, மெய்ஞான சபை, உங்கள் மெய்யை உங்களுக்கு மெய்யாக வழிகாட்டி கரம் காட்டி அதில் இருக்கின்ற ஆதார நிலைகளில் வருகின்ற உயர்நிலைகளையும் அவ்வாதார நிலைகளில் தவ குண்டலினி மேல் எழுகின்ற பொழுது வருகின்ற மாற்று வேற்று நிலைகளே காமலோப மதமாச்சரிய அகங்கார அகந்தை நிலைகள் எல்லாம் என்றுரைத்து அந்நிலைகளையெல்லாம் சித்தனுடைய அருளாசியும் சித்தன் மீதும் நம்பிக்கை இல்லை என்றால் ஒருவன் தவ குண்டலினி ஏறுகின்ற பொழுதே பித்து பிடித்தவனாக மாறிவிடுவான் சித்தா. எனவே உம்மீது நம்பிக்கை இருக்க வேண்டும், உம் ஆசி இருக்க வேண்டும், உம்மீது இறுக்கமான நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் தவ குண்டலினியாக ஆதி இறைநூல் மேல் எழும்புகின்ற பொழுது அதனை பூரணமாக ஒருவர் தாங்கி நிற்க முடியும் என்ற நிலைதனை எடுத்துரைத்து உணர்த்துவதற்கு அனுமதி கொடுத்த சித்தனே, எமக்கு வாழ்த்த வார்த்தை இல்லை. ஏனென்றால் அறிவுரை நிலைகளாக வழங்குகின்ற உரைகளையே இன்று எம்மை உரைக்க அனுமதி கொடுத்து எம் நிலை இன்று அவ்வாறுதான் மாறி இருக்கின்றது. இருந்தபொழுதும் எம்மை உள்ளுக்குள் அழைத்ததில் பேரானந்தம் அடைந்து யாம் பண்கூட பாட வந்தோம். ஆனால் இன்று அபிராமி பட்டனை பண்புரைக்க எடுத்துரைக்க அனுமதி கொடுத்த சித்தனே, பண்பாளனே, பரிவாளனே, பரமேஸ்வரனே, பராசக்தியின் அருள்வடிவு கொண்டவனே, உன் பாதம் பணிந்து யாம் அமர்கின்றோம் சித்தா. இப்பால் உலகுதனில் பலி உலகுதனில் பார்க்கடல்தனில் வாசமிருந்த பரந்தாமனாய் இங்கு பாவித்து அனைத்து பாவ நிலை கொண்டவர்களையும் பழி நிலையிலிருந்து அவர்களை பாலில் இருக்கின்ற வெண்ணிறம் போல் மாற்றி கொண்டிருக்கின்ற சித்தனே, அகமகிழ்வோடு இவ்வதிகாலை வேளைதனில் பண்பாக உரைக்க நல் ஆதி இறை நூலை கொடுத்து அதில் அனுமதி கொடுத்து எமக்கு பல்லாக்கு அமைத்து அமர வைத்த சித்தனே, அகமகிழ்வோடு ஆனந்தம் கொண்டு பல்வரிசைகள் இருக்கின்ற நாவில் உம்மை பண்ணாக உரைக்க எம்மால் தற்சமயம் முடியவில்லை என்றாலும் ஒரு நாள் வருவோம், பண்ணாக உரைப்போம், பண்ணாக பாடுவோம். அபிராமி பட்டன் அபிராமியோடு வந்து அபிராமி ஒரு நூலில் இருக்க யாம் அவளையும் புகழ்ந்து உம்மையும் புகழ்ந்து பண்ணுசைப்போம் என்ற நிலைதனை எடுத்துரைக்க அகமகிழ்ந்து யாம் அமர்கின்றோம். அந்நிலை ஒரு காலத்தில் நிகழும். அதற்கான நிலை வருகின்ற பொழுது, நூல்கள் பெருகுகின்ற பொழுது என்ற நிலைதனை வாக்குறுதியாக கொடுத்து உம்மை வாழ்த்தி அமர்கின்றோம் சித்தா, நீர் வாழி என்று வாழ்த்தி.